செல்லப்பிராணிகளுக்காக நம்ம உரிமை வாங்குறதுல பெட்டு ஓனர்ஸு அப்புறம் வெட்டனரியன் அப்புறம் வந்து டிபார்ட்மெண்ட் இந்த மூணுமே வந்து செய்ய வேண்டியது இருக்குது லைசன்ஸ் எடுக்கிறதுல அந்த அந்த ஒரு ப்ராசஸில் மூணு பார்ட்டாக நாங்கள் பிரிச்சிருக்கோம் ஒன்று வந்து பெட்டு ஓனர் பண்ண வேண்டியது அதுக்கடுத்தது வந்து ஒரு வெட்டர்னரியன் கவர்மெண்ட் வெட்டனரியன் ப்ளஸ் ஜிபி அல்டி பிரைவேட்டு ப்ரைட் ப்ரொடெக்ஷன் அதுக்கு எடுத்தது வந்து டிபார்ட்மெண்ட் இப்படி பண்ணுறாங்க இப்போ பெட்டு ஓனர்ஸ் வந்து பண்ண வேண்டியதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து மாநகராட்சி வெப்சைட்டுக்கு போய் அந்த மாநகராட்சி வெப்சைட்டில் வந்து சைன் அப் பண்ணிக்கணும் முதல்ல கொஞ்சம் சிலர் வந்து ஏற்கனவே எடுத்திருப்பாங்க நாங்கள் ரினூவல் பண்ணுறதுக்காக நாங்கள் போகிறோம் அந்த பாஸ்வேர்டெல்லாம் வந்து வேலிடேட் ஆக மாட்டேங்கன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க அதை அதை வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா அதை வந்து சைன் அப் பண்ணிக்கிறது நல்லது சைன் அப் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அது இதை வந்து அவங்க லாகின் ஆனால் கொஞ்சம் இதாகும் அப்போ பண்ணிவிட்டு லாகின் ஆகிட்டு அவங்க வந்து அந்த பெட் டீட்டெயில்ஸு பெட் ஓனர் டீட்டெயில்ஸு அதை ரெண்டே அவங்க வந்து இது பண்ணுறாங்க அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் சூஸ் பண்ணுறது வரும் அது அப்போ அவங்க வந்து எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்க மைக்ரோசிப் போடணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அந்த ஹாஸ்பிட்டல் அவங்க அதை சூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறம் வந்து அது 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 உடனே அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபீஸ் கவர்மெண்ட் கார்பரேஷன் ஃபீஸு அதை கட்டிவிட்டு வந்து லைசன்ஸ் ஐடி கிடைக்கும் அவங்களுக்கு அந்த லைசன்ஸ் ஐடி எடுத்துகிட்டு பெட்டை கூப்பிட்டுட்டு பெட்டு வேக்சினேஷன் ரெக்கார்டு அதையும் எடுத்துகிட்டு மூணு எடுத்துகிட்டு அவங்க எந்த இடத்துக்கு சூஸ் பண்ணாங்க அந்த இடத்துக்கு வந்தாங்களோ இல்லை எங்கள் நுங்கம்பக்கத்தில் வந்தாங்களோ நாங்கள் வந்து அங்கே அதுக்கு வந்து சிக் மைக்ரோசிப்பு போட்டுட்டு மைக்ரோ சிப்பையும் அந்த டேட் ஆஃப் வேக்சினேஷன் அந்த வேக்சினையும் அதில் அப்டேட் பண்ணி கொடுக்கறோம் அப்டேட் பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கு லைசன்ஸை அடுத்து டவுன்லோட் பண்ணி அவங்க எடுத்துக்க முடியும்